புக்கெல்லாம் தூக்கி போட்டு ஓடிடணும் போல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? தூக்கி போட்ட புக்கு அடுத்த 3வது நாளே எங்க இருக்குதான்னு தேடி தொலைவி எடுத்து படிக்க ஆரம்பிச்சாச்சு. இது tnpsc படிக்கிற எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். சரி, மேக்ஸ் கதைக்கு வருவோம். மேக்ஸ் எனக்கு சுத்தமா வராது. மேக்ஸ்ல உங்க வீட்டு மக்கு எங்க வீட்டு மக்கு இல்ல, உலக மகா மக்கு நானு. சுத்தமா மேக்ஸ் வராது, சுட்டு போட்டா கூட மேக்ஸ் வராது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். அதனாலதான் அந்த 3 வருஷம் வந்து எந்த எக்ஸாமுமே வந்து என்னால கிளியர் பண்ண முடியாம போச்சு. என்ன பிரமாதம், இதை விட ஒரு படி மேல போயிட்டு குரூப் 4லன்னா 200 கொஸ்டின்ஸ் தானே, அதுல 25 தானே மேக்ஸ் கேக்குறாங்க. அந்த 25 தூக்கி அப்படிக்கா ஓரமா வச்சுட்டு இந்த 175 மட்டும் எழுதி நம்ம பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம் அப்படியெல்லாம் வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். காரணம் வந்து எங்களுக்கு யாரும் வந்து கைட் பண்றதுக்கு ஆள் இல்லை. tnpsc இதுதான், இப்படி படிக்கணும், இந்த சப்ஜெக்ட் படிச்சா இவ்வளவு மார்க் எடுக்கலாம், இதெல்லாம் சொல்றதுக்கு யாருமே இல்லை. எல்லாமே நானாதான் வந்து அந்த கிணத்துக்குள்ள குதிச்சிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, நானாதான் தத்தி தவந்து அந்த நீச்சல் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சரி மறுபடியும் நம்ம மேக்ஸ் வந்து போட கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சோர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி அப்பதான் வந்து மேக்ஸ் பார்க்கவே கத்துக்கிறேன். மேக்ஸ் இருந்தாதான் TNPSCல பாஸ் பண்ண முடியும்ன்ற உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. இது புரியாம நான் சாப்பிடும்போது புக்கு, தூங்கும்போது தலைமாட்டுல கூட புக்கு, ஊருக்கு போனா புக்கு, கோயிலுக்கு போனா புக்கு, கழனிக்கு போனா தண்ணி மோட்டர் போட்டு விட்டுட்டு புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்கிறது. இப்படியெல்லாம் எங்க ஊர்லயே நான் தான் ஓவரா படிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஓவரா படிச்சுட்டு இருப்பேன். எப்படி படிக்கணும்னே தெரியாம. சரி, நம்ம தான் பிரச்சனை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோமே, மேக்ஸை கண்டிப்பா எப்படியாவது கஷ்டப்பட்டு கூட கத்துக்கிட்டு இந்த 2020ல கண்டிப்பா நம்ம போஸ்டிங் அடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா படிக்க ஆரம்பிச்சுட்டேன். 2020 நோட்டிபிகேஷனும் வந்துச்சு ஜான்வரியில. நிறைய எக்ஸாம் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. அப்பாடா இந்த வருஷம் நம்ம கண்டிப்பா எப்படியாவது 2020ல வேலை வாங்கியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா 3 மாசத்துல சோழியே முடிச்சு விட்டாங்க.